ஓம் நமோ வெங்கடேஷாயா. கலியுக பிரத்யக்ஷ தெய்வமான வெங்கடேஸ்வர சுவாமி, குலதெய்வமான திருப்பதி பெருமாள் இன்றைய தினம் குருவாரமான வியாழக்கிழமை நேத்திர சேவை, நிஜபாத சேவைன ஸ்வேத வஸ்திரம், வெண்மையான வேஷ்டி தன் திருமேனியில சாத்திண்டு சேவை சாதிக்கக்கூடியதான இந்த அழகுக்கு இடே கிடையாது. எம்பெருமானுடைய திருமேனி அழகும், எம்பெருமானுடைய நேத்திர அழகும், நெத்தியில பச்சைக்கல்பூர திருவன்காப்போடு கஸ்தூரி திலகம் சாத்திண்டு பெரிய ஆபரண ஆபரணங்கள் பூஷணங்கள்லாம் படிகளஞ்சி அவருடைய திருமேனி அழக வாரத்துல ஒரு நாள் சுவாமி எப்படி தரிசனம் பண்ணலாம். அது இந்த வியாழக்கிழமை. பெருமாளை ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்குங்கோ. பிரார்த்தனா மூர்த்தி இவர். திருப்பதிக்கு வேண்டிண்டு இங்க அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறது. சத்புத்திர பாக்கியம், விவாகம், வழக்குகள்ல ஜெயம், இப்படி எண்ணற்ற பிரார்த்தனையை எம்பெருமான் தன்னுடைய பரமா அனுகிரகம் கொண்டு நான்கு கரங்கள் கொண்டு பூர்த்தி செய்து கொடுக்கிறார் சுவாமி. என்ன நினைக்கிறோமோ அதை ஜெயம் பண்ணி கொடுக்கக்கூடியதான அபார கருணாமூர்த்தி வெங்கடேஸ்வர சுவாமி. வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி பெருமாளது திருநட்சத்திரமான மாசாந்திர திருவோண நட்சத்திரம். அன்றைய தினம் எம்பெருமான் உயர்ந்ததான நூதன பட்டு திருமேனில சாத்திண்டு இருபத்தி நாலு அடி நீளம் இடுப்புல சாத்திக்கக்கூடியதான பட்டு வஸ்திரம், பன்னெண்டு அடி நீளம் மேல்சாத்து வஸ்திரம் பெருமாள் சாத்திண்டு சர்வ அலங்காரத்துல ஜொலிப்பார் சுவாமி. அவசியம் பெருமாளை வந்து சேவிங்கோ, எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிங்கோ. முடி காணிக்கை, முடிஞ்ச காணிக்கை, எம்பெருமானுக்கு கல்யாண உற்சவம், கருட சேவை, இதெல்லாம் இங்க பிரார்த்தனைக்கு இணங்க எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடியதான பிரார்த்தனா சேவைகள், பூலங்கி சேவை, அஷ்டதள பாத பத்மாராதனை எல்லாம் பெருமாளுக்கு அங்க வேண்டின்ற பிரார்த்தனை இங்க பூர்த்தி பண்ணலாம். பெருமாளை வேண்டிப்போம். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பாவாய். வங்கோ சேவிக்கலாம் கோவிந்தன. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.